Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து இந்த செல்ஃப் வெரிஃபிகேஷன் ஃபார்ம் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் லாகின் பண்ணுவீங்க. லாகின் பண்ணிவிட்டு இந்த த்ரீ லைன்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சரியா? ஸோ இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு வந்து WhatsApp number. So WhatsApp number அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணும்போது என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே நம்பர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெண்டர் கேட்கும். ஸோ மேலாக ஃபீமேலாக அப் அந்த டீட்டெயில் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன, யாருக்கு நீங்கள் ஐடி போடுறீங்களோ இல்லை யாருக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறீங்களோ ஸோ அந்த டீட்டெயில் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க சேம் டீ டீட்டெயில்ஸு, அதே டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருவீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இயர் வந்து நீங்கள் இப்படியே பேக் போகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரியும் போகலாம், பட் டைம் எடுக்கும். ஸோ மேலே இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், டூ தௌசண்ட் சிக்ஸ்னு எழுதியிருக்கேன். அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா இயரும் வரும். ஸோ எவ்வளோ இயர்ஸ் இருக்கோ ஸோ அந்த டீட்டெயில் எல்லாம் வரும், சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் என்ன டீட்டெயிலோ அந்த டீட்டெயிலை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே என்ன மந்த் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இயர் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஸோ அதுக்கப்புறம் மந்த்து, எந்த மந்த்தோ அந்த மந்த்து, அதுக்கப்புறம் ஒரு டேட்டு, அந்த எந்த டேட்டோ டேட் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட் வந்து செட் ஆகிக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபுல் அட்ரஸ், ஏன்னா இது வந்து ஃப்யூச்சரில் வந்து டெலிவரி இருக்கும் அந்த ப்ராடக்ட்டு. ஸோ அதுக்காக உங்களுக்கு கரெக்டான உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருங்க. எந்த அட்ரஸ் கொடுத்தா டெலிவரி ஆகுமோ அந்த அட்ரஸ் கொடுத்துருங்க. ஸோ லேண்ட்மார்க் அப்படிங்கிறது உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது நீங்கள் லேண்ட்மார்க் இருக்கும் இல்லையா, ஸ்கூல் பக்கத்தில் இல்லை வந்து மெயின் ரோட்டில், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், ஹாஸ்பிட்டல் பக்கம் அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டேட்டு, ஸ்டேட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து தமிழ்நாடு இருப்பாங்க நிறைய பேர், இல்லை வேறு எந்த ஸ்டேட்னாலும் எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்டல் கோடு, சிட்டி, நீங்கள் எந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சிட்டி. இப்போ தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சென்னை, கோயம்புத்தூர், மதுரை அந்த மாதிரி எல்லா சிட்டியும் வரும். ஸோ அதில் எது உங்கள் சிட்டியோ, ஸோ இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மெயின் சிட்டி மட்டும் தான் இருக்கும். சில சின்ன சப்டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எது நியர்பையோ அதுக்குண்டான சிட்டியை உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ. இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து சில வில்லேஜோ இல்லை வேறு ஏதாவது பெரிய சிட்டி இருந்தாலும் அது காட்டாது. ஸோ எது உங்களுக்கு கடலூரோ கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ பின்கோடு, ஸோ அந்த ஏரியாவுடைய பின்கோடு, இது வந்து உங்கள் போஸ்டல் பின்கோடே கொடுத்துருங்க. நீங்கள் என்ன அட்ரஸ் வந்து மேலே மென்ஷன் பண்ணுறீங்களோ அதனுடைய போஸ்டல், நாளைக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு எதாவது டெலிவரி வந்தாலும் ஸோ அந்த பின்கோடில் வர மாதிரி கரெக்டான போஸ்டல் கோடு. ஸோ இது பேங்க் டீட்டெயில் வந்து இந்த இடத்துல நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். ஸோ இங்கே வந்து ஐஎஃப்எஸ்சி கோடு, சரியா? ஸோ ஐஎஃப்எஸ்சி கோடு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பேங்க்குடைய பாஸ்புக்கில் இருக்கும். அதில் வந்து எப்படின்னா சில இதில் வந்து ஸ்டார்டிங் வந்து லெட்டர்ஸ் வரும், அப்புறம் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறையா இது உண்மையிலே நடக்கிற விஷயந்தான். இந்த ஓக்கு பதிலாக ஜீரோ போடுறது, அப்புறம் வந்து இந்த கேபிட்டல் ஐ இருக்கும், ஐக்கு பதிலாக அதை வந்து ஒன்றுன்னு போடுறது, இல்லை அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வரும்.
அது இல்லாமல் பொறுமையாக டைம் எடுத்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அது வந்து ஃபைன் இருக்கும், சரியா? ஸோ அதனால் வந்து கரெக்டாக அதில் அந்த ஓக்கும் ஜீரோக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பெருசாக இருக்கும் ஓ, ஜீரோ வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக ஹைட்டாக இருக்கும், சரியா? ஸோ அடுத்து வந்து பேங்க் நேமு. ஸோ அந்த பாஸ்புக்லேயே இருக்கும். ஸோ என்ன பிரான்ச்சு, நீங்கள் வந்து ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக போட்டிங்க அப்படின்னாலே உங்களுடைய என்ன பேங்க் நேம் ப்ளஸ் என்ன பிரான்ச் அப்படிங்கிறத இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணுறது கரெக்டாக இல்லையா அப்படின்னு. ஸோ அப்புறம் வந்து அக்கௌண்ட் நம்பர். ஸோ இதில் வந்து மிஸ்டேக் பண்ணிடாதீங்க, இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இதில் கூட நீங்கள் ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டீட்டெயில் வந்துடும், பேங்க் நேமும் பிரான்ச் நேமும். ஆனால் அக்கௌண்ட் நம்பர் வந்து மிஸ்டேக் பண்ணிங்கன்னா ஸோ அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வராது. ஸோ அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக போட்டுருங்க, ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். ஸோ உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா self verification form, self declaration form வந்து சப்மிட் ஆயிரும், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா அதை பண்ணிவிட்டு தான் நீங்கள் வித்ட்ரா கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட்டும் வராது. ஸோ சப்போஸ் ப்ராடக்ட் ரெக்வஸ்ட் பண்ணாலும் அதுவும் கிடைக்காது, சரிங்களா? ஸோ இது வந்து கிளியராக பாருங்கள். இந்த டேஷ்போர்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்ஸ் இதில் வந்துகிட்டே இருக்கும். Thank you.